நம்ம அஜித் சாருடைய திரை வாழ்க்கையே திருப்பி போட்ட திரைப்படம்னா அது இவருடைய பில்லா தான். ஸோ Rajini சார் நடித்த பில்லா படத்துடைய ரீமேக்காக தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இல்ல இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுதுல இருந்தே படத்தின் மீது நிறைய பேருக்கு நம்பிக்கை கிடையாது. ஸோ விஷ்ணுவர்தனை தொடர்பு கொண்டு பல முன்னணி இயக்குநர்கள் கூட இந்த படத்தை பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களுடைய ஃபீட்பேக்கையுமே சொன்னாங்க. இதனடுத்து ஏகேவிடமுமே நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் யாருக்குமே மசியாமல் ஏகேவும் விஷ்ணுவர்தன் அவர்களுமே விடாப்பிடியாக இந்த படத்தை முடிச்சாங்க. ஸோ முடிச்சது மட்டும் இல்லாம படத்துடைய ட்ரெய்லர் வெளியான பிறகு படத்திற்கு வாழ்த்துக்களுமே குவிந்த வண்ணம் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே அஜித் சாரை இந்த அளவிற்கு கிளாஸாக யாருமே காட்டியதும் கிடையாது, யாருமே பார்த்ததும் கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா பில்லா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய கிளாஸை உருவாக்குச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம அதுல அஜித் சாருடைய காஸ்டியூம், லுக், கார் ஸ்டண்ட்டுகள் அப்படின்னு அனைத்துமே ஹாலிவுட் தரத்துல இருந்ததால படமுமே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டா பதிவு பண்ணுச்சு. ஸோ Rajini சார் நடித்த பில்லா படத்துடைய ரீமேக்கிற்கு முக்கிய காரணமுமே நம்ம ஏகே அவர்கள் தானா. ஏகே அவர்கள் Rajini அவர்களை தனியாக தொடர்பு கொண்டு இந்த படத்தை நான் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஆலோசனை கேட்டிருக்காரு. அதற்கு எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காமல் நம்ம Rajinikanth அவர்கள் சம்மதமுமே தெரிவிச்சிருக்காரா. ஸோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இந்த படம் ஸ்டார்ட் ஆகுச்சு. இந்த நிலையில தற்போது ஏகே அவர்கள் Rajini சாருடைய மற்றும் ஒரு படத்தை ரீமேக் பண்ண போவதாக செய்திகளுமே கிடைச்சிருக்கு. அது வேற எந்த படமும் இல்ல, Rajini சார் நடிப்புல ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோனை பதித்த பாஷா திரைப்படம் தான். இந்த படத்தை திரும்பவுமே ரீமேக் பண்ண ஏகே அவர்கள் முடிவு பண்ணிருக்காராம். ஸோ அதற்கான பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டுள்ளதாக தற்போது தகவலுமே கிடைச்சிருக்கு. ஸோ கூடிய விரைவிலேயே இதற்கான முறையான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரியுமே எதிர்பார்க்கலாம். இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.